ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 6 பல் கெடேரி தானுங்க. ஈன்னா ரெண்டா நீத்து அருமையான நல்ல கொம்பு தலையில் நல்லா ஜாதி கெடேரி, நல்ல மடிச்சட்டுள்ள கெடேரிங்க. இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் பிடிக்கின்றக்கு நல்ல வையமில்லாத நல்ல கெடேரிங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. அருமையான நல்ல நிறங்குறியான நல்ல மாடு. ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்குமுங்க இந்த மாடு. தலைச்சனில் 20 லிட்டரு கறந்த மாடுங்க இது. நல்ல ஆன்லைன் மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க இது. நல்ல கலர் மாடு, பேக் வெயிட்டோட நல்ல மாடுங்க. நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடு, நல்லா நல்லா ஹைட்டு வெயிட் நல்லா சூப்பர் மாடுங்க இந்த மாடு. மாடு திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குங்க. நல்லா மேய்ச்சல் நல்லா இருக்குங்க. அருமையான மாடு, நல்ல ஜாதி மாடு பாருங்கள். ஹெச்எஃப்ல அருமையான மாடுங்க. இந்த மாடு பிடிச்சதா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை இதுனா வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ போய் லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.